நடிகை மீனா உயிரோடு வந்ததற்கு காரணமே கேப்டன் விஜயகாந்த் தான் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகர். 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் இவர் கடந்த வருடம் உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சோகத்தில் ஆழ்த்தியது. சினிமாவில் நடிப்பு மட்டுமன்றி தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராகவும் அவர் பதவி வகித்தார். இந்த சூழலில் திரைப்பட தயாரிப்பாளர் சிவா கேப்டன் விஜயகாந்த் குறித்து பேசியிருக்கும் விஷயம் படு ட்ரெண்டாகி இருக்கிறது. தயாரிப்பாளர் சிவா அளித்த பேட்டி ஒன்றில், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்போதும் திரைப்படத்தில் மட்டுமே கேப்டனாக இருந்ததில்லை. எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர் எப்போதும் கேப்டனாகத்தான் இருந்திருக்கிறார். தனி ஒரு ஆளாக நின்று பல வேலைகளை செய்திருக்கிறார். நட்சத்திர கலை விழாவை அவர்தான் முன்னெடுத்து நடத்தினார். அந்த நட்சத்திர கலை விழாவின் போது நடிகை மீனா உயிரோடு வந்ததற்கு காரணமே கேப்டன் விஜயகாந்த் தான். அதாவது மலேசியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு செல்லும் போது ஹோட்டல் வாசலில் 1000 பேர் கூடி நின்றார்கள். போலீஸ் பாதுகாப்பு அவ்வளவாக இல்லை. அப்போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அந்த சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த், நடிகர் நெப்போலியன், சரத்குமார் என 3 பேரும் சேர்ந்து நடிகைகளின் லக்கேஜ்களை பேருந்தில் ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். அப்போது யாரோ ஒருவர் ஹெல்மெட் போட்டுக்கொண்டு நடிகை மீனா அருகே வந்து தவறாக நடந்து கொள்ள முயன்றார். ரொம்பவே மோசமாக நடந்து கொள்ள முயற்சி செய்திருக்கிறார். நடிகை மீனாவிடம் சில்மிசம் செய்ய வந்த அந்த நபரை கேப்டன் விஜயகாந்த் பார்த்துவிட்டார். உடனே அந்த நபரிடம் வேகமாக சென்ற கேப்டன் விஜயகாந்த் அவரின் ஹெல்மெட்டை அப்படியே தூக்கிவிட்டு மண்டையில் செமையாக அடித்து விட்டார். அந்த நபருக்கு ரத்தம் கொட்ட தொடங்கிவிட்டது. அதனை பார்த்து தள்ளுமுள்ளு செய்தவர்கள் அத்தனை பேரும் பயந்து ஓடிவிட்டார்கள். அதற்கு பிறகுதான் நடிகைகளை அந்த வாகனத்தில் பத்திரமாக அழைத்து வர முடிந்தது என திரைப்பட தயாரிப்பாளர் சிவா அவர்கள் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.